நான் யாரு? ஹலோ, நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? எங்கிருந்து வந்தேன்? இந்த கேள்விக்கு ரிஷிகள் கொடுக்கக்கூடிய ஒரு தெளிவான பதில் என்னன்னா, ரிஷிகள் சொல்றாங்க, நீ வந்து இந்த உடல் அல்ல, நீ வந்து இந்த மனம் அல்ல, நீ வந்து அந்த அழுகிறதோ சிரிக்கிறதோ இல்லை கோவப்படுறதோ அப்படிப்பட்ட உணர்ச்சிகளின் கூட்டமைப்பு இல்லை, இதெல்லாம் நீ கிடையாதுப்பா. அப்போ நீ யாருன்னா ஒரு அருமையான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆன்மா. அந்த பயணம் ஒரு ஆன்மீக பயணம். அந்த பயணம் உன்னை வந்து ஒரு மிகச்சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய பயணம். அந்த பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா நீ. எங்கிருந்து நீ வந்த? கடவுள்கிட்ட இருந்து வந்த. கடவுளோட உருவாகிறான்னு சொல்லுங்க, கடவுள்கிட்ட இருந்து, அதாவது கடவுளின் உதவியால, கடவுளினால நீ வந்து படைக்கப்பட்டிருக்க, அவர் உருவாக்கல வர்ற. அப்போ கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்க, கடவுளோட தான் வாழற, கடைசியாக கடவுளோட தான் போய் சேரப்போற அப்படின்ற ஒரு வாக்கியத்தையும் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் சொன்ன பிறகு இன்னொரு அழகான விஷயம் சொல்றாங்க. நீ ஒரு விஷயத்தை தேடுற இல்லையா, அந்த தேடக்கூடிய பொருள், அந்த தேடக்கூடிய பொருளை நீ வச்சுக்கிட்டே தேடிக்கிட்டு இருக்கப்பா. அதாவது நீ நீ வந்து உனக்குள்ள இருக்கிற பொருளை, கடவுள்ன்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது ஒரு அருமையான தமிழ் சொல்லுங்க. உள்கடை உள்கடை உள்கடை. நீ உன் உள்ளுக்குள்ள பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உணர்வு பார்த்தியா, அதுதான் கடவுள். ஆக நீ எந்த உண்மையை தேடுறையோ அந்த உண்மைதான் அந்த உண்மையை தேடிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை பயணம் மாறும். அதாவது நம்ம உலகம், நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து அலுவலகம் செல்லலாம், அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம். எல்லாருமே இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வேலையை மேற்கொண்டு இருக்கோம். இது ஒரு மிகச்சிறந்த பள்ளி அப்படின்னு சொல்ல வராங்க. பள்ளி அப்படின்னா சில விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த கற்றல் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மா கற்றுக்கொண்டே இருக்குது. அதில் எதெல்லாம் தேவையான அனுபவங்கள், தேவையில்லாத அனுபவங்கள் தான் நம்ம வாழ்க்கையே. நம்ம சொல்லப்போனால் இன்பம் துன்பம் சொல்கிறோம் இல்லையா, அது என்னன்னா நம்ம ஆன்மா ஒரு சில விஷயத்துல வந்து ரொம்ப விரும்பி செயல்படுது, அதை இன்பமாக நுகருது. சில விஷயங்கள் அது பொறுக்கலை, சில விஷயங்கள் நினைச்சபடி நடக்கலை, அது துன்பமாக உணருது. இதையெல்லாம் தாண்டி நான் யாரு, எனக்குள்ள இருக்கிற கூடிய ஆள் யாரு? பொதுவாக இப்போ வேதங்களாகட்டும் அல்லது திருமுறைகளாகட்டும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அல்லது ஞானிகள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாம்பன் சுவாமிகள் கேட்குறாரு, சொல்கிறாரு, இறைவன் யாருன்னா அறிவுக்கு அறிவே இறைச்சற் சொரூபம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அறிவுன்னு இவர் சொல்கிறது என்ன, லைஃப், இந்த வாழ்க்கை சொல்லக்கூடிய இந்த ஒரு எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த அறிவு, இந்த அறிவுக்கு அறிவாக இருப்பது இறைவனின் ஸ்வரூபம் அப்படின்றார். ஆக நாம் எந்த விஷய நமக்கெல்லாம் நம்ம கண் கண்களுக்கெல்லாம் கண்ணாக, காதுகளுக்கெல்லாம் காதாக, நம்முடைய சிந்தனைக்கெல்லாம் சிந்தனையாக இருக்கக்கூடிய அந்த ஆதாரமாக இருக்கக்கூடியவனை நாம் உணர வேண்டும் அப்படின்றார். இன்னும் சொல்லப்போனால் நாம் எல்லாருமே ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய ஒரு அமைதியான நிலையில தான் இருக்கும். ஆழ்ந்த இடத்துல அமைதி இருக்குது. அந்த அமைதியை உணரக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்குது. அப்படி உணர்ந்தவர்களை நாம் ஞானிகள்னு நினைக்கிறோம், உணராதவர்களை நாம் அஞ்ஞானிகள்னு சொல்கிறோம். அவ்வளோதான். இன்னும் ஒரு சில இடத்துல நம்முடைய தமிழ் சான்றோர்கள் சொல்கிறாங்க, அதாவது கடவுளால் முடியாத காரியம் கூட சில இருக்கு பாருங்க. அது என்ன தெரியுமா? கடவுள் நம்மளை ஒதுக்கி வைக்க முடியாது. கடவுள் தன்னுடைய ராஜ்யத்தை, அதாவது இப்போ ஒரு இடம் இருக்கா, எல்லா இடத்துலையுமே அவர் இருக்கார். அப்போது உன்னை நான் வந்து எனக்கு உன்னை பிடிக்கல, நான் உன்னை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு ஒதுக்கி வைக்க முடியாது. மனுஷங்க நம்ம பண்ணலாம், நீ எனக்கு இங்கே பிடிக்கல, இந்த நாட்டிலேருந்து வேறு நாடு உன்னை கடத்துறேன், இல்லை இந்த உலகத்துலேருந்து உன்னை மார்ஸுக்கு கூட கடத்துறேன்னு கூட கடத்தலாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சிப்படி. ஆனால் கடவுளின் இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் எப்பயுமே உங்களுக்கு பக்கத்தில் வச்சுட்டு தான் ஆகணும். அவர் உங்களை எங்கே தூக்கி போட்டாலும் அவருடைய ஆ ஆளுகைக்குள்ளே தான் இருப்போம். ஆக அப்படிப்பட்ட அந்த கடவுள் தன்மையை உணரக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கா அப்படின்றத பாருங்க. சரி, அது எப்படிப்பா பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் வந்து நம்ம இருக்கோம் இல்லையா, உயிரோடு இருக்கோம், நல்லாவே தெரியுது. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளை பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளை பாருங்கள், அது எல்லாமே உயிர்ப்பு தன்மையோடு தான் இருக்குது. அந்த உயிர்ப்பு தன்மையை நீங்கள் பார்ப்பதற்கு பழகணும். ஒரு பொதுவாக ஒரு பூனையோ நாயோ அல்லது உங்கள் கண்ணில் தெரியக்கூடிய விலங்கு அதுதான் இப்போ இருக்கு இல்லையா, இப்போ மாடுகள் சில சில நேரத்தை பார்க்கலாம். அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர்ப்பு தன்மையை, அந்த உயிரை, அந்த உயிரின் ஆதாரத்தை பார்க்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. அப்படி பார்க்கும் பொழுது எல்லோருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த சக்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு ஒரு தரப்பட்ட சக்தி தான். அதாவது கடவுளின் சக்தியாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே ஒரு வெற்றிடத்திலிருந்து ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு சக்தி. அந்த சக்தியை உணர்வதற்கான வாய்ப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஆக நாம் அதை உணரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நாம் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்போம். இந்த உயிர் என்பது, இந்த அனுபவம் என்பது கடவுள் இருப்பதால், என்னுடன் இருப்பதால் தான் நான் அனுபவிக்க முடியுது. ஒருவேளை என்னுடைய உயிர் தன்மை அல்லது நான் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னா நான் எங்கே போகிறேன்? அப்போ அந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குமா இருக்காதா அப்படின்ற கேள்விகளை கேட்டு பாருங்க. ஒரு தமிழ் அருமையான வார்த்தை என்னன்னா சிவம்னு சொல்லுவோம். இந்த சிவத்தில் உயிரை எடுத்துட்டுன்னு வச்சுங்களேன், அதாவது உயிரெழுத்து, இந்த சீன்ற இடத்துல உயிரில் வந்து ஈ அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கு இல்லையா, அது எடுத்துருங்க. எடுத்து அது சவமாக மாறிடும். அந்த சவம் சொல்லக்கூடியது நாம் வந்து ஒரு உயிர் பிரிஞ்சு சென்று ஒரு உடலை பார்த்து பிணம் அல்லது சவம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக சிவம், நாம் இப்போ சிவமாக இருக்கிறோம், சவமாக ஒரு நாள் மாறவும் போகிறோம், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அப்போ இருக்கும் பொழுது அந்த ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அதை நாம் நழுவ விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஏகப்பட்ட ஞானிகள், மாணிக்க வாசகராக இருக்கட்டும், அல்லது நம்முடைய ரிஷிகளாக இருக்கட்டும், அல்லது வேதங்களை வழங்கிய ஞானிகளாக இருக்கட்டும், அல்லது மந்திர திருஷ்டாக்களாக இருக்கட்டும், மந்திரங்களை கண் கூட பார்த்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய முயற்சியும் எப்படி இருக்குன்னா, இந்த மனுஷன் இந்த உடம்புக்குள்ளே வந்திருக்கான், அவனுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது, அதற்கு அவனுக்கு நல்லா உதவி செய்யணும் அப்படின்னு தான் அவங்க என்ன பண்ணாங்க, பக்கம் பக்கமாக எழுதி வச்சுட்டு போனாங்க. பக்கம் பக்கமாக புத்தகங்கள் எடுத்தாங்க, பக்கம் பக்கமாக எழுதி ஒரு வரைமுறை கொண்டு வந்தாங்க. பல சமயங்கள் உருவாச்சு, பல கடவுள்களை தான் கண்டு உணர்ந்தார்கள். நீங்கள் இந்த வழியில் பண்ணீங்கன்னா இந்த கடவுளை நீங்களால் உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. ஆக அப்பேற்பட்ட அந்த சிவத்தை உணர்வதற்கும் அப்பேற்பட்ட அந்த கடவுளை உணர்வதற்கான வழிகளை தான் நாம் சைவ சமயத்தில் பார்க்குறோம். ஆக இந்த சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய இந்த சில விஷயங்களை நாம் எவ்வளவு எளிமையாக நாம் இது போன்று பேச முடியும் அப்படின்றத பார்ப்போம். ஆக ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை உணரணும்னா மரம், செடி, கொடி, விலங்குகள், அப்புறம் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனுஷன், எல்லாருக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருப்பதாக உணர்வதை நீங்கள் பார்க்கணும். அந்த உயிர் அங்கே இயங்குதுனாலே அதுக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து துணை புரியுது. அந்த சக்தியை பார்ப்பதற்கான பழக்கத்தை கொண்டு வருவோம். தினம்தோறும் நாம் தியானம் என்கின்ற ஒரு விஷயத்தை செய்வோம். தியானம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அப்படி நீங்கள் உட்காரும் பொழுது நீங்கள் உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிக்கும் போது நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஆளை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆக இதுதான் நம்ம விழிப்புணர்வுன்னு சொல்கிறோம். விழிப்புணர்வுன்னு சொல்லும் பொழுது நாம் ஆட்டி வைக்கப்படக்கூடிய பொம்மைகள்ன்றதை நாம் கண்கூட பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய விளையாட்டாக மாறிவிடும். வாழ்க்கை மிக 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 சுலபமாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம ஏகப்பட்ட அந்த தேவையில்லாத அனுபவங்கள் எல்லாம் நம்ம தப்பிக்க முடியும். ஒரு குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு அறியாமையின் மூலமாக தவறுகள் பல நிகழுது இல்லையா, அந்த தவறுகள்லாம் நிகழாது. உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்பாக அமையும். ஆக நாம் சமயம் என்பது நம்மை சமைக்கக்கூடியது, அதாவது ச பக்குவப்படுத்துவது. அப்படிப்பட்ட அந்த சைவ சமயத்தின் சில விஷயங்களை நாம் தினந்தோறும் இது போல் சில சில விஷயங்களாக பார்க்கறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுவோம். இந்த கருத்து உங்களோடு ஒத்திசைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கருத்து பேட்டில் உங்கள் கருத்து தெரிவிங்க. நாம் இது போன்ற செய்திகளை நாம் தினம்தோறும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.